உத்திராடம், உத்திராடங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம், சரிங்களா? இப்போ உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது 21வது நட்சத்திரம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு அந்த நம்பர்கள் ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்போ வந்து பூராடத்துக்கு அப்புறம் உத்திராடம் தான் வரணும், உத்திராடத்துக்கு அப்புறம் திருவோணம் தான் வரணும், திருவோணத்துக்கு அப்புறம் அவிட்டம் தான் வரணும் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த உத்திராட நட்சத்திரம் உங்களுக்கு 21வது நட்சத்திரம், 21 தலைமுறைன்னு சொல்லுவாங்க. 21 தலைமுறை. அப்ப இந்த தலைமுறையுடைய பிரச்சனை தீர்க்கணும் அப்படின்னா இந்த உத்திராட நட்சத்திரத்தினாலதான் முடியும் ஒரு வீட்டுல இருந்தா. அப்ப இந்த நட்சத்திரம் என்ன சாபம் வாங்கியிருக்குன்னா வான சாபம், வானம், வான்வெளி மண்டலம். அப்ப வான சாபம் அப்படின்னா உத்திராட நட்சத்திரம் எனக்கு வெயிலாகாது, எனக்கு வந்து குளிராகாது, பனியாகாது, இப்படி எல்லாம் உங்க உடல்நிலை இருந்தா கொஞ்சம் மாத்திக்கோங்க. அப்ப இந்த உத்திராட சாபம் குடும்ப பிரிவுகள், தனிமை உணர்வு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப பிரிவு, ச்சே நம்ம என்னோட குடும்பத்துக்காக நான் வந்து இப்படி இங்க உழைக்கிறேன், அவங்களோட நான் இருக்க முடியல, ஏக்கங்கள், ஏக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. யாராவது நல்லா பேச மாட்டாங்களா, யாராவது சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டாங்களா, எனக்கு யாராவது நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்காதா, அது வயசு வாரியா உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அப்ப இந்த எண்ணங்கள் எங்க கொண்டு போகும்? வான சாபம். வானங்கள் எப்படி இருக்கு? திடீர்னு மேகமூட்டமா இருக்கும், திடீர்னு நட்சத்திரங்கள் இருக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். அப்போ வானங்கள் மாற மாற உங்களுடைய மனநிலையும் மாறிட்டு இருக்கு. திடீர்னு சந்தோஷமா இருப்பீங்க, திடீர்னு அழுவீங்க. எதனால அழுகிறோம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகே, இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உத்திராட நட்சத்திரம். அப்ப அதுக்கு வான சாபம் எழுதிக்கோங்க அந்த சாபம். அதுல குடும்ப பிரிவு, குடும்ப பிரிஞ்சிருக்கீங்களா, இல்ல உங்க குடும்ப ஒற்றுமை குறைவா இருக்கா, இல்ல உங்களோட உறவுகள் எல்லாமே ஏதாவது பகையா இருக்கா, இதெல்லாம் இருக்கான்னு பாத்துக்கோங்க. தனிமையில இருக்கீங்களா, சீக்கிரம் வந்து சேரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அப்ப இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு ராமதேவர் சித்தர், ராம தேவ சித்தர், ஓம் ஸ்ரீ ராமதேவராய நமக. இவர் தான் உங்களுடைய சித்தர். இந்த சித்தரை நீங்க வந்து வழிபடும் போது இதற்கு உண்டான கோயில் ஒன்று கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு காஞ்சிபுரம் உத்திராமேரூர் கோயில். இப்ப காஞ்சிபுரத்துல நம்ம நிறைய சொல்லியிருக்கோம், அதை நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்க. அந்த இது வந்து காஞ்சிபுரம் உத்திராமேரூர், நோட் பண்ணிக்கோங்க, உத்திராமேரூர் கோயில். இங்க போனா உங்களுடைய உத்திரா நட்சத்திரத்துல உங்க குடும்பத்துல கண்டிப்பா குழந்தை ப்ராப்ளம் இருக்கும்.
ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் இருந்துகிட்டு இருப்பீங்க. சுபிக்ஷமா இருந்த ஒரு அமைப்பு திடீர் வளம் குறைவா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குடும்பம் நல்ல, உங்களுக்கு வந்து கூட்டு குடும்பம் நிறையா இருக்கும். அதுல வந்து நிறைய நட்சத்திரங்கள் மாதிரி உங்களுக்கு குழந்தைகள் வளம் நிறையா இருக்கும். ஆனா ஒரு சிலருக்கு குழந்தைக்காக ஏக்கங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்க தலைமுறை பிரச்சனை இருக்கும். அப்ப அந்த தலைமுறை பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஏதாவது ஒரு மூத்தோர்கள், முதியோர்கள் அவங்களுக்கு இல்லாட்டி உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடுறது உங்களுடைய சாபத்தை நிவர்த்தி செய்யக்கூடியது. அப்போ உத்திராடம்னா தலைமை சூரியன், சூரிய பகவான், நவகிரகங்கள சூரிய பகவான், சூரிய பகவானுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வருது. இது எல்லாமே வந்து ரொம்ப அற்புதமா உங்களுக்கு வேலை செய்யும். வானம், வான சாஸ்திரம் சொல்லுவாங்க. சாஸ்திரத்தின் அடிப்படையில் இது எல்லாமே நடக்குது. அப்ப உங்களுக்கு படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். இதெல்லாம் தீர்த்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு எல்லா பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடியது இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு லவ் மேரேஜ் நிறையா இருக்கு. இதுல உத்திரா நட்சத்திரத்துல லவ் மேரேஜ் நிறையா இருக்கு. அதை நீங்க கரெக்டான முறையில தேர்ந்தெடுத்துக்கிட்டா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?